திருக்குருகை பெருமாள் தன் திருத்தாள்கள் வாழியே. திருவான திருமுகத்துச் செவியன்னும் வாழியே. இருக்குமொழி என் நெஞ்சில் தேக்கினான் வாழியே. எந்தைய திராசர்க்கு இறைவனார் வாழியே. கருக்குழியில் புகாவண்ணம் காத்தருள்வோன் வாழியே. காசினியில் ஆரியனாய் காட்டினான் வாழியே. வருத்தமர வந்தன்னை வாழ்வித்தான் வாழியே. மதுரகவி தம்பிரான் வாழி வாழி வாழியே. ஆன திருவிருத்தம் நூறும் அருளினான் வாழியே. ஆசிரியம் ஏழு பாட்டளித்த பிரான் வாழியே. ஈனமர அந்தாதி எண்பத்தேழு ஈந்தான் வாழியே. இலகு திருவாய்மொழி ஆயிரத்தி ஒரு நூத்தி இரண்டு உரைத்தான் வாழியே. வானணியம் மாமாட குறுக மன்னன் வாழியே. வைகாசி விசாகத்தில் வந்துதித்தான் வாழியே. சேனையர் கோனவதாரம் செய்த வள்ளல் வாழியே. திருக்குருகை சடகோபன் திருவடிகள் வாழியே. மேதினியில் வைகாசி விசாகத்தோன் வாழியே. வேதத்தை செந்தமிழால் விரித்துரைத்தான் வாழியே. ஆதிகுருவாய் புவியில் அவதரித்தான் வாழியே. அனவரதம் சேனையர்கோன் அடிதொழுவோன் வாழியே. நாதனுக்கு நாலாயிரம் உரைத்தான் வாழியே. நன்மதுரகவி வணங்கும் நாவீரன் வாழியே. மாதவன் பொற்பாதுகையாய் வளர்ந்தருள்வோன் வாழியே. மகிழ்மாறன் சடகோபன் வையகத்தில் வாழியே.
श्रीनगर्यां महापुर्यां ताम्रपर्णि उत्तरे तटे श्रीतिन्द्रिणी मूलधाम्ने षडगोपाय मङ्गलम्. பாடுவதெல்லாம் பராங்குசனை, நெஞ்சத்தால் தேடுவதெல்லாம் புலிக்கேழ் தேசிகனை, ஓடிப்போய் காண்பதெல்லாம் நன்க இரு கண்மணியை, யான் விரும்பிப் பூண்பதெல்லாம் மாறனடிப்போது, தேனரா மலர் தொடையலும் மௌலியும் திருக்கிளர் குழைக்காதும், கானரா மலர் திருமுகச் சோதியும் வைரவரத்துவர் வாயும், மோனமாகிய வடிவமும் மார்பமும் முத்திரை திருக்கையும் ஞானதேசிகன் சரணதாமரையும் என் நயனம் விட்டகலாவே.